சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பது லட்சம் டன் நம்ம வந்து கொள்முதல் பண்ணியிருந்தாலும் மூன்றுல ஒரு பங்கு தான் வருது. அப்ப கிட்டத்தட்ட பாதி பாதி நெல் கொள்முதல் பண்ண ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்குற சொன்னா அது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு கொடுக்குது, தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி ஒரு ரூபா கொடுக்குது. இதுக்கு அதிமுக நீங்க சொன்ன மாதிரி ஐம்பது ரூபானா இந்த நாலு வருஷத்துல வெறும் எண்பத்தி ஒரு ரூபாய் மட்டும்தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா
அவங்க ஒரு ரூபாயும் கூட கொடுக்கல. அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க நாங்க இந்த அளவு கொடுத்துருக்கோம்ல, எங்களுக்கு ஒன்றிய அரசு தம்பி, அதாவது முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு முதலமைச்சர் கடிதங்கள் ஒன்றிய அரசு கேட்டார்.
நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஊக்கத்தொகை உயர்த்தி தருவோம்.
ஒரு ஒரு ரூபாயும் கூட கொடுக்கல. இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. ஒன்றிய அரசு சொல்லி அந்த பணத்தையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த பணத்தையெல்லாம் கொடுங்க, முப்பத்தேழாயிரம் கோடி கொடுங்க. கொரோனா காலத்தில் என்ன முதலமைச்சர் என்ன சொன்னார், சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? ஒன்றிய அரசு தமிழக அரசுக்கு வேண்டிய என்ன நிதி கேட்டாலும் சரி, அதே மாதிரி ஆக்சி அது ஆக்சிஜன் தேவையான இந்த இந்த ஊசி வேண்டிய தடுப்பூசியெல்லாம் நிறைய கொடுக்கணும், மருந்துகள்லாம் நிறையா கொடுக்கணும். மக்களை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். அதற்கு திமுக ஒன்றிய மாநில அரசோடு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி எது அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு சொன்னார். இன்னைக்கு நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, கூட்டணியில் இருக்கிறப்ப சொல்லணும். அவர் செறிவூட்டப்பட்ட அரிசி சொல்றார், ஆகஸ்ட் பதினெட்டே அனுமதி வந்துச்சுன்னு சொல்றாரு. அனுமதி காட்ட சொல்லுவோம். இன்னைக்கும் கேட்குறேன், இன்னைக்கு நான் பார்த்ததை உங்களுக்கு இப்போ அமைச்சர் பார்த்ததை தர்றேன், இப்போ எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு காப்பி தர பாருங்க. இன்னும் எங்களுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு அனுமதியே தரல. அது தவறான தகவலை எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தையும் சொல்றாரு, தஞ்சாவூர்லையும் சொல்றாரு.
அதே மாதிரி இன்னைக்கும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு சார் எதிர்கட்சி தலைவர். என்னன்னா அமைச்சர் உண்மைக்கு புறம்பா சொல்றாரு. அதே மாதிரி விவசாயிகள் வந்து டெய்லி வந்து நெல்லை வந்து வேஸ்டா கீழே கொட்டிட்டு இருக்காங்க. இவர் அமைச்சர் சொல்றது ஃபுல்லா உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்றாரு.
நான் சொன்னது உண்மைக்கு புறமானதா, அவர் சொன்னது உண்மைக்கு புறமானதான்னு உங்களுக்கு நான் தான் புள்ளிவிவரமாக சொல்லிட்டேன். நாங்கள் நூ நூற்றி இருபத்தி ஏழு இடத்துல மிஷின் போட்டு வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது பதிமூணு மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஏழு இடங்கள்ல வாங்கிட்டு இருக்கோம். அவர் ஆறு மூட்டை தான் வாங்குறாங்கிறாரு. செறிவூட்டப்பட்ட அரிசி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்தாச்சுட்டாரு. ஒரு பெண் பூங்கொடியை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒன்றும் அறுவடையே பண்ணல. அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து என்னோட அறுவடை செஞ்ச நெல்லெல்லாம் மழையில் நனைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தவறான தகவலை சொல்லாமா? அதை சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இப்படி இப்படி இந்த திறமை இந்த அரசியல் ஏன் பண்ணாமா?
இப்ப அதிமுக
அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப நம்ம அண்டை தொழில் வளர்ச்சி தமிழ்நாடு மிக முன்னணியில இருக்கு, நம்பர் ஒன் மாநிலம்.
இல்ல சார், இப்ப
ஆமா,
விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம அண்டை மாநிலம் ஆந்திராவில மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட் மட்டுமே ஊக்கத்தொகை அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆந்திரா அரசு இல்லை சொல்லுங்க தம்பி, ஆந்திரா ஆந்திரா அரசு சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு ஒன்றிய அரசோடு இணக்கமாக இருக்கார்.
தெலுங்கானாவில தெலுங்கானால நானூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நம்ம வந்து எண்பத்தோரு ரூபா தான் கொடுக்குறோம்.
அவருடைய ஆதரவோடு தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு இன்னைக்கு ஆட்சி செய்து வருகிறோம். அதனால சந்திரபாபு நாயுடு எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நான் எல்லா பீகார் இருந்தாலும் சரி, அவங்க ஆளுகின்ற மாநிலம் மத்திய பிரதேசம் இருந்தாலும் சத்தீஸ்கராக இருந்தாலும் சரி, பீ அதே மாதிரி ஒடிசா எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க.
பீகாருக்கெல்லாம் சேர்த்து
ஆனால் தமிழ்நாட்டுக்கு கேட்குற நிதி தரமாட்டேங்கிறாங்க. எந்த நிதியாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ஜிஎஸ்டியாக இருந்தாலும் சரி, மெட்ரோவாக இருந்தாலும் சரி, கல்வித்துறைக்கு நீங்கள் புதிய கல்வி கொள்கையில் கையெழுத்து போட்டாத்தான் பணம் தருவேன், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு கோடி தரமாட்டோம்னு சொன்னால் நாங்கள் ஹிந்தி வேண்டாம்னு சொல்ல, ஹிந்தி திணிக்க வேண்டாம்னு தான் கேட்குறோம். ஹிந்தி வேண்டாம்னு சொல்ல, இந்திய கட்டாயமாக திணிக்க தமிழ்நாட்டில் திணிக்கக்கூடாதுன்னு தான் கேட்குறோம். அதுக்காக ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா தரமாட்டேங்கிறாங்க. ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு வேண்டிய நிதி கொடுத்துட்டா எங்களுக்கு இன்னும் நிறையா காரியங்களை மக்களுக்கு தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டும் இல்லாமல் சொல்லாத வாக்குறுதியும் முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதனால இந்த அரசு கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவர்கள் மக்கள் மத்தியில் இனிமேலாவது செய்தி, அதாவது அந்த மா உணவுத்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏ மே ஏழாம் தேதி பொறுப்பேற்றோம். இதுவரை ஆட்சி புரிந்த ஐம்பத்தி நாலு மாதத்தில் எவ்வளோ மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்ட இந்த விவரத்தை தெளிவாக பத்திரிகை மேல் பேசுகிறப்ப கரெக்டாக சொன்னார்னா பரவாயில்ல. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் மா ஆண்டுதோறும் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டதா நான் புள்ளி விவரம் சொல்லிட்டேன். ஒரு கோடி தொண்ணூத்தாறு லட்சம் சொல்லிட்டேன் ஆண்டுதோறும். ஆனால் அவர் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரங்கிறார். ஒரு கோடி பாஞ்சு லட்சம் தான் நீங்கள் கொள்முதல் பண்ணின்னு அதை சொல்றாரு. அதுக்கு நீங்கள் ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்களே, அது சொல்லுங்க. அவரை கேளுக்கு சொல்லுங்க, உங்க பத்திரிகையாளர் நாளை கேட்க சொல்லுங்க.
கேட்டேன் சார், அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க அந்த அந்த தகவலை வச்சு நான் உங்கள்ட்ட கேட்டேன். இப்ப சார் ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
சார் இப்ப அதிமுக அதிமுக
பொங்கல் பண்டிகை வருது, மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்போட இந்த அடுத்த தேர்தல் வரப்போகுது, மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் ஐயாயிரம்
அதெல்லாம் மாண்பு முதலமைச்சர்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ப முடிவு செய்வார். அதை நான் சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை.
நல்ல செய்தி, நல்ல செய்தி.
சார் இப்ப எதிர்கட்சி வந்து என்னன்னா நெல் கொள்முதலையும் விவசாயிகளை வச்சு வந்து அரசியல் பண்றாங்களா எதிர்கட்சி?
யாரு? ஆமாம், அதை விவசாயிகளை வச்சுமே நெல் கொள்முதல் சம்பந்தமாக எல்லா நிகழ்ச்சி தலைவர்கள் வேற எந்த சப்ஜெக்டும் இல்லை அரசாங்கத்து மேலே குறை சொல்றது. இந்த பணியில நாங்கள் முழுமையாக ஈடுபட்டு முதலமைச்சர் அவர்கள் நெல்லை நிறையா காரியங்களை செஞ்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க ஆட்சி காலத்தில் முழு நேர கடை பகுதி நேர கடை பிரிக்கப்பட்டது பத்தாண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு. இன்னைக்கு ஐம்பத்தி நாலு மாத ஆட்சியில் மாண்பு முதலமைச்சர் பொறுப்பேற்று வந்து முழு நேர கடை பகுதி நேர கடை பிரிக்கப்பட்டது மூவாயிரத்தி முப்பத்தாறு. ஐநூறு கடை ஐம்பத்தி நாலு மாசத்துல கூடுதலாக நான் பிரிச்சிருக்கிறோம். இது நிறைய சொல்லலாம். நன்றி.
பாஜக.